இது நாள் வரைக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில நினைச்ச விஷயங்கள் என்பது நடக்கிற மாதிரி வரும், கை கெட்டுற தூரத்துல இருக்கும். ஆனா அந்த எற்றது அந்த பிடிப்புக்குள்ள தழுவி போயிட்டு போயிடும். அதற்கு முக்கியமான காரணமே நீங்க தான். கடகராசிக்காரர்கள் தான் அதுக்கு காரணமே. நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்க என்னங்க பண்ணோம், நாங்க முயற்சி தான் பண்ணோம், ஆனா எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மிகப்பெரிய ஒரு தவறு இருக்குங்க, உங்ககிட்டயே இருக்குது. ஆனா அது உங்களை இன்ன வரைக்கும் உங்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னா, நீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, மறைச்சு வச்சுக்க மாட்டீங்க. ஓப்பனா எல்லார்கிட்டையுமே சொல்லுவீங்க. தெரிஞ்சவங்க, நண்பர்களை, சொந்தக்காரங்கன்னு எல்லார்கிட்டையுமே சொல்லிடுவாங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நெகட்டிவ் பாயிண்ட்டுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இதுதான். நீங்க எதையுமே மறைச்சு வச்சு நீங்க மட்டும் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்க மாட்டீங்க. இது ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, எல்லாரும் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம் தான், தப்பு கிடையாது. ஆனா நீங்க பண்ணக்கூடிய இது அந்த ஒரு விஷயம்ன்றது முட்டாள்தனமானதுங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரி, ஒரு வேலைக்கு போகும்போதும் சரி, இல்ல ஒரு டிகிரி எடுக்க போறீங்கனாலும் சரி, இல்ல ஒரு பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்ய போறீங்கனாலும் சரி, ஒரு இடம் வாங்கினாலும், கல்யாணம் பண்ண போனாலும், வண்டி வாங்கினாலும், கார் வாங்கினாலும், இல்ல வீட்டுல ஏதாச்சும் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தினாலோ, இல்ல தொழில் தொடங்கும் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, அதை எல்லார்கிட்டயுமே போய் சொல்லிடுவீங்க. நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டா எல்லாருக்குமே அப்படியே மூக்கு மேல வேர்க்க ஆரம்பிச்சிடும். அது எப்படி எல்லாருக்குமே எல்லா எல்லாருக்குமே ஆசை எல்லாருக்குமே இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இல்ல, எல்லாருக்குமே இருக்கும். சரி நல்லா இருந்துட்டு போனோம் அப்படின்னு. ஆனா இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இந்த கடகராசிக்காரர்கள் இப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வராங்கன்னு பார்த்ததுக்கு அப்புறமா நம்மளை விட அவன் எப்படி மேல போலான்றதுலதான் எல்லாருக்குமே மூக்கு மேல வேர்க்க ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க வளரலாம், கொஞ்சம் உயரத்துக்கு வரலாம், தப்பே கிடையாது. ஆனா என்னை விட எப்படி நீங்க மேல வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் என்பது உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பல நபர்கள்ட்ட இருக்குங்க. நீங்க எல்லார்ட்டையும் போயிட்டு நான் பிசினஸ் பண்ண போறேன், அதுவும் இந்த மாடல்ல பண்ண போறேன், இப்படிதான் பண்ண போறேன், இதுல இருந்து நான் பண்ண போறேன்னு நீங்க ஒவ்வொருத்தையுமே மத்தவங்க சொல்றீங்க. அப்படி சொல்வதால ஏற்படக்கூடிய விஷயம் என்பது உங்களை அவங்க ஜெயிக்க விடக்கூடாதுன்றதுக்காக பலவிதமான இடையூறுகளையும் கஷ்டத்தையும் கொடுப்பாங்க. அது உங்களுக்கே தெரியாது. அவங்க பண்ணக்கூடிய விஷயம் உங்களுக்கே தெரியாது. பின்னாடி இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உங்களை அப்படியே பிடிச்சி உறிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அது உங்களுக்கு தெரியாது. ஆனா கடைசியில நீங்க ஏமாந்ததுக்கு அப்புறமா, அது முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தான் உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். அது புரிவதற்கே பல வருஷங்கள் ஆயிருக்கும். அதுல இருந்து மீள முடியாம நீங்க பட்ட கஷ்டங்கள் மிக எல்லார்கிட்டயுமே எல்லாத்தையுமே வெளிப்படையா சொல்றது, மறைச்சு வச்சுக்க தெரியாத ஒரு நபராக இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமாங்க? கடினமா உழைப்பாங்க, ரொம்ப கடினமா உழைப்பாங்க. யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கடினமா உழைப்பாங்க. ஒரு நூறு ரூபாய்னாலும் கிடைச்சாலும் சரி, அதை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த நூறு ரூபாய் என்னுடைய இதுன்றதுக்காக உழைச்சிப்பாங்க. ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். பணத்தை அவ்வளவு சீக்கிரத்துல செலவு பண்ண மாட்டாங்க. எதுக்கு செலவு பண்றோம், ஏன் செலவு பண்றோன்றதை ரொம்ப சிக்கனமா வச்சிருப்பாங்க பணத்தை. ஆனா இந்த கடகராசினுடைய பிள்ளைகளோ இல்ல பெற்றோர்களோ அப்படி இருக்க மாட்டாங்க. இவங்க மட்டும்தான் அப்படி அமைஞ்சிருப்பாங்க. இவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் பணத்தை அப்படியே தண்ணி போல செலவு பண்ணிடுவாங்க. இதனாலேயே கடகராசினுடைய வாழ்க்கையில பண கஷ்டத்துக்கு பெரிய கஷ்டமா இருந்திருக்கும். முக்கியமா கடகராசினுடைய வாழ்க்கையில இது மைனஸ் பாயிண்ட் தானா சொல்றேன். என்னன்னா, இவருடைய குடும்பத்தார்கள், சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்கன்னு மத்தவங்களாம் செலவு பண்ணும்போது இவங்க பணத்தை கொடுத்துருவாங்க.
இவங்க பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாலும் கூட தன்னுடைய குடும்பத்தார்களாச்சு அவங்களுக்கு செலவு பண்ணலைன்னா எப்படி அப்படின்ற ஒரு எண்ணத்துல பணத்தை செலவு பண்ணிடுவாங்க. ஆனா கடைசியில என்ன தெரியுமா அங்க நடக்கும்? இவங்க யாருக்காக செலவு பண்ணாங்களோ, யாருக்காகலாம் பணத்தை கொடுத்தாங்களோ, கடைசி நேரத்துல வந்து என்ன நீ ஒரு ரூபா கூட சேர்த்து வைக்கலையா, இப்படி இருக்கியடா, இப்படி இருந்தா நீ எப்படி சேர்த்து வைப்ப, வாழ்க்கையில வாழ்க்கையில எப்படி முன்னுக்கு வருவ அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இவங்களுக்கு வரும் பாருங்க கோவம், அப்படி வரும். கேட்டா உங்களுக்காக தான் நான் செலவு பண்ணேன், இப்ப கடைசியில வந்து இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி. ஏதாச்சும் ஒரு உடம்பு சரியாம போனா கொஞ்சம் காசு தேவைப்படுதுன்னா கேட்பாங்க இவங்க கடகராசிக்கார்ட்ட போகும்போது, பணம் இல்லைங்க, இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கிட்டு வந்து கொடுக்க அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப கூட என்னடா இவ்வளவு நாள் வேலைக்கு போற, என்னதான் சேர்த்து வைக்கிற அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. எல்லாத்துக்கு மேலே ஆசைப்படுவாங்க குடும்பத்தார்கள். சரி, குடும்பத்தார் ஆசைப்பட்டாங்களே வாங்கி கொடுத்துருவாங்க, காசெல்லாம் செலவாயிடும். அப்புறம் வந்து என்ன சேர்த்து வைக்க மாட்டேன் அப்படின்றது இவங்க கிட்டே கேட்பாங்க. இது இவங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கு. இப்படிதாங்க வாழ்க்கையில என்ன நல்லது செஞ்சாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கையில தான் செய்யக்கூடிய விஷயங்களையும் சரி, யார்கிட்டயே சொன்னாலும் சரி, இவர்களுக்கு பெரிய கஷ்டங்களும் தான் துன்பங்களும் தான் நடக்குது. வாழ்க்கையில ஏன்டா இப்படி இருக்கும்ன்ற மாதிரி இவங்களுடைய மனசு வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு ஒவ்வொரு நாளும். இது நாள் வரைக்கும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் பார்த்த இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மாற்றம் நடக்குமா சாமி? எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடக்குது. கடகராசிக்காரருடைய மனசுல இருக்கும், சொல்லவும் செய்வாங்க நிறைய விஷயங்கள். ஆனா இப்போ நான் சொல்லிருக்கக்கூடியது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, வெறும் மூணு விஷயம் தான் சொல்லியிருக்கேன். ஒண்ணு, நீங்க மனசுக்குள்ள எதையாச்சும் வச்சுக்காம வெளிப்படையா எல்லாத்தையுமே சொல்லிடுவீங்க, இது உங்களுடைய மைனஸ் பாயிண்ட். அதுக்கப்புறம் இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன சொன்னேன், நீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, பணத்தை உங்களுக்காக இல்லாம மத்தவங்களுக்காக செலவழிச்சு எல்லாத்தையுமே நீங்க செலவு பண்ணிடுவீங்க. இது உங்களுடைய பெரிய கஷ்டம்தான். இதுக்கப்புறமா ஏற்படுது பாத்தீங்களா உங்களுடைய அவமானங்கள், துன்பங்கள்ன்றது, மத்தவங்களை உங்களை கேலி கிண்டல் பண்றதெல்லாம், இதெல்லாம் பெரிய பிரச்சனை. இது ரொம்ப குறுகிய விஷயம். உங்களுடைய நூறு சதவீத வாழ்க்கையில நம்ம சொல்லியிருக்கிறது வெறும் அரை சதவீதம் கூட கிடையாது. பல விஷயங்கள் இருக்கு. ஆனா இது உண்மையா இல்லைன்றதை மட்டும் நீங்க சொல்லுங்க. சரி, இனி எப்படி நடக்க போகுதுன்றதை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி மேல சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடகராசனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் தொடங்குறீங்க அப்படின்றா இனி உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய தொழில் அமையுங்க. நான் ஏற்கனவே தொழில் தொடங்கி சாமி அப்படின்ற போது லாபம் இருக்குமா அப்படின்னா, நீங்க தொழில் தொடங்கிருக்கீங்க பாத்தீங்களா, அதுல கொஞ்சம் நீங்க மாற்றத்தை செஞ்சணும். தொழில் தொடங்கிட்டீங்க, ஆனா அதே எப்படி சொல்றதுன்னா அரைச்சமாவே அரைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன அரைச்சாலும் அதுக்கு மேல அதுல இருந்து எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நீங்க மறுபடியும் மறுபடியும் பண்றீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொழில் தொடங்கிட்டீங்க, அதுல பெருசா லாபம் வரலதான். உண்மையை சொல்லணும்னா நஷ்டம் ஏற்படக்கூடிய மாதிரி போயிருக்கும் கடகராசனுடைய வாழ்க்கையில. ஆனா அதையே மறுபடியும் மறுபடியும் பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் முட்டாள்தனம். நீங்க உங்களுடைய பிசினஸ் மாடலே கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணுங்க. இப்ப இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே விரும்பக்கூடிய விதத்தை கொண்டு வாங்க. நீங்க ஒரு ஃபுட் பிசினஸ் பண்ணலாம், இல்ல ஒரு ஒரு எக்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம், எதுவா இருந்தாலும் சரி, இரும்பு இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய விஷயங்கள்னு எது பண்ணாலும் சரிங்க, அதுல நீங்க யூனிக்கா பண்ண ஆரம்பிங்க, மத்தவங்களோட டிஃப்ரெண்டா பண்ண ஆரம்பிங்க. அது கடகராசினுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்காக அமையும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி நான் ஏற்கனவே டிஃப்ரெண்டா தான் பண்றேன், ஆனாலும் எனக்கு முன்னேற்றம் இல்லையே. நீங்க என்னதான் டிஃப்ரெண்டா பண்ணாலும் இதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. நான் டிஃப்ரெண்டா தான் பண்றேன், ஆனா அதுல பிரச்சனை என்னன்னா நீங்க எல்லோருக்கும் தெரியப்படுத்தணும். இப்போ ஒரு இடத்துல நீங்க வேலை பாக்குறீங்க, இல்ல நீங்க ஒரு இடத்துல ஒரு பிசினஸ் பண்றீங்க, இங்க உங்க உங்க ஊரை சுத்தி இருக்கிற எல்லா இடத்தையும் விட உங்ககிட்ட குவாலிட்டியான ஒரு காய்கறிகள் என்பது கிடைக்கும். எல்லாத்துலயுமே குவாலிட்டியா வச்சிருப்பீங்க. ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு காலையில வந்த சரக்கு அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள முடிச்சு ஆஹ் அவ்வளவுதான் வச்சிருப்பீங்க. சரக்கு ரொம்ப அதிகமா வைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு தான் சரக்குன்றது இருக்கும். ஆனா உங்களுடைய வியாபாரம் அப்படின்றது பெருசா நடந்திருக்காது. எப்படி சொல்றேன்னா, உங்ககிட்ட நல்லா குவாலிட்டியான சரக்கு இருக்கும், நல்லாவே நல்லாவே வியாபாரம் பண்ற மாதிரி தான் எப்படி சொல்றேன்னா போகும். ஆனா பெரிய லாபம்ன்றது இருக்காது. உங்களுடைய பக்கத்து கடைக்காரங்க, தெரிஞ்சவங்க, அது கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல லாபத்தை பார்த்துருப்பாங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் கிடைச்சிருக்காது. அதற்கு முக்கியமான காரணம் நீங்க இப்படி பண்ற விஷயத்த மத்தவங்களுக்கு தெரியாமலே இருக்கிறது தான். அதை நீங்க தெரியப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுவது நல்லது. அதாவது ப்ரொமோஷன் இப்ப இருக்கக்கூடிய காலங்கள்ல நீங்க அதை பண்ணுனீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஓரளவுக்கு முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியும். இதுக்கப்புறமா தொழில ஓரளவுக்கு லாபம் கிடைச்சிருச்சு. அப்புறம் முக்கியமா இவங்களுடைய குடும்பத்துல நாளுக்கு நாள் சண்டை சச்சரவுகள் என்பது அதிகமா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு கடகராசினுடைய வாழ்க்கையில். இவருடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளை இவர்களால் நிறுத்த முடியல. காரணம், இவர்கள் தப்பை பண்ணாத விஷயத்துக்கு கூட இவர்கள் தான் பண்ணாங்கன்ற ஒரு விஷயத்த கூறி இவர்களை மூலையில தள்ளிடுறாங்க. இது இவர்களுக்கு பெரிய துன்பம் தான். ஆனா வேற வழி இல்லை, அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த ஏத்துக்கிட்டு தான் இவங்க வெளியே வர வேண்டிய நிலைமை ஏற்படுது. ஏன்னா இவங்க அதை ஏத்துக்கல அப்படின்ற போது ஆர்கியூ பண்றாங்க அப்படின்னா அதுவும் ஒரு பெரிய சண்டையா முடியுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல கடகராசிக்காரர்களுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமா குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும், நல்லதும் நடக்க ஆரம்பிக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க சாமி, நல்லது நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், திடீர்னு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குன்னு நீங்க பல நாட்கள் ஒரு சில வேலைகள்ல கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன் இப்ப கூட உங்களை வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க, என்னடா இப்படி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி மனசு வலிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படி வேலையை விட்டு தூக்கினாலும் அதற்கான காரணங்கள் என்பது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய மனசே தோணும், நமக்கு இந்த வேலை செட் ஆகலப்பா, வேற வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி. அப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவுன்றது ஓரளவுக்கு சரியான முடிவு தான். நீங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவுல உங்ககிட்ட திறமை இருந்துச்சு அப்படின்ற போது, எப்படி சொல்றேன்னா, ஒரு கம்பெனில போய் நீங்க வேலை பாக்குறீங்க, குறைஞ்சது ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் வேலை பார்த்துட்டு கத்துக்கிட்டீங்க அப்படின்ற போது நீங்க தாராளமா வெளியே வந்துடலாம். சாமி நான் இப்பதான் ஃப்ரெஷ்ஷா உள்ள போயிருக்கேன், என்னையவே இப்ப தூக்கிடுவாங்க போலன்னு தெரியுது, என்ன செய்யுது அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, நீங்க கொஞ்சம் அந்த இடத்துல விட்டு கொடுத்து போறது, ஒரு சில விஷயங்களை ரொம்ப ஆர்வமா காமிச்சு அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு உழைக்கிறதுன்னு செஞ்சீங்கன்னா உங்களுடைய வேலை பரி பறிபோகாம அப்படியே இருக்கும். இது கொஞ்சம் கடினம் தான். ஏன்னா ஒருத்தங்க ஒரு விஷயத்த பண்ணும்போது நம்ம வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்து தான் போய் ஆகணும். நமக்கு தான் தேவை இருக்கு, அவங்களுக்கு தேவை இருக்கும் போது இப்போ ஒருத்தவங்களுடைய தேவைக்காக தான் அவங்க வளைஞ்சு குழிஞ்சு போகணும். எனக்கு தேவையில்லைன்ற போது நம்ம தூக்கி போட்டு வந்துடலாம். ஆனா குடும்ப கஷ்டம் தான் இருக்குல்ல, அந்த கடகராசிக்காரர்களுக்கு மனசு புரியும். ஆனா அந்த இடத்துல கோபம் வரும், வேலையை விட்டு போயிடலாம்டா, இந்த வேலையை விட்டா வேற வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி. ஆனா கிடைக்கலன்ற போது நீங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் ஒரு நாள் நீங்க வளைஞ்சு கொடுத்து போனீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இருக்கும். அதை அடுத்து கடகராசினுடைய வாழ்க்கையில பின்னிருந்து பல நபர்கள் இவர்களை தொலைக்கணும், இவர்களை ஒழிச்சு கட்டணும்னு நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். பண கஷ்டத்துக்கான முழுவதுமான மாற்றங்களை இனி வரக்கூடிய காலங்களை நீங்க சந்திப்பீங்க. முக்கியமா நீங்க சேர்த்து வச்ச பணம் எல்லாம் செலவாயிருக்கும் இனி வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுடைய பணமாகவும் இருக்கும், அதை யாருமே செலவழிக்கவும் மாட்டாங்க. முக்கியமா உங்களுடைய மனசே அதுக்கு ஒத்துக்கு வராது. நம்மளுடைய பணம், நம்ம சேர்த்தக்கூடிய பணம், நம்ம வேலைக்கு போறோம், நம்ம வச்சுப்போம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நீங்க வருவீங்க. முக்கியமா இனி பணப்பிரச்சனை என்பதும் பண கஷ்டம் என்பதும் கடகராசினுடைய வாழ்க்கை இருக்காது. கடன் சுமையினால நீங்க ரொம்ப நாட்களாகவே கஷ்டப்பட்டு இருந்தீங்க. இப்படிப்பட்ட கடன் சுமை என்பது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ஆரம்பிக்கும். நீங்க முக்கியமா கடன் சார்ந்த விஷயங்கள்னால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே உங்களை பார்த்து ஒரு மாதிரி ஏளனமா சிரிக்கிற மாதிரி, மற்றவங்களை பார்த்து ஏதாவது செஞ்சு வச்சிருந்தாலும் அதை உங்களை பார்த்தா சிரிக்கிறான்ற மாதிரி நீங்க மனசு வேதனைப்பட்டீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தும் இனி தீர்வுகள் கிடைக்கும். மனநிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில. நிச்சயமா கடகராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை பல மாற்றங்கள் என்பதும் நன்மைகளும் என்பதும் நடக்க ஆரம்பிக்கும். இது கொஞ்சம் கடினமானதாக ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனா நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல கடகராசினுடைய வாழ்க்கையில வெற்றி காலமாகவும் பொற்காலமாகவும் இருக்கும். கவ கவலைப்படாம தைரியமா இருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுக்கான காலம் பிறந்துருச்சு. அதை ஏத்துக்கோங்க. தைரியமா உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நில்லுங்க. நீங்க என்ன நினைத்தாலும் அது உங்களுக்கானதாக மாறும். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் கஷ்டங்களும் இனி தீர்ந்து நன்மைகளை நீங்க வாழ்க்கையில பார்க்க முடியும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். சரி, இந்த கடகராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரத்தை சொல்ல போறோம். இந்த பரிகாரத்தை விருப்பப்படுறவங்க செய்யுங்க. இவங்க செய்யணும் அவங்க செய்யணும்லாம் நம்ம யாரும் கட்டாயப்படுத்த மாட்டோம். கடகராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க என்னதான் வாழ்க்கைக்காக போராடினாலும் அதோடு இந்த கடவுள் மேல இருக்கக்கூடிய பக்திகள்னால நீங்க ஒரு சில விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா அந்த கடவுளுடைய அனுகிரகம் என்பது ரொம்ப சீக்கிரமா உங்களுக்கு கிடைச்சிடும். நீங்க எவ்வளவு தொலை தூரத்துல இருந்தாலும் சரி, அந்த கடவுள் விட்டு அவங்க பக்கத்துல நீங்க நெருங்கி வந்துடுவீங்க. அதற்கான ஒரு எளிமையான பரிகாரமாக தான் இது இருக்க போகுது. அதனால விருப்பப்படுறவங்க இதை செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி என்ன பரிகாரம் யோசிக்கிறீங்களா? சரியா இந்த மார்ச் மாசத்துல கடைசி நாளாக இருக்கக்கூடியது, அதாவது கடைசி வாரத்துல வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி, இந்த கடைசி வாரத்துல வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க மறந்துடாம உங்களுடைய மனசுல உள்ள முழுசா வேண்டிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போங்க. அது எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் பரவாயில்லைங்க, குலதெய்வ கோவிலுக்கு போங்க. இல்லைங்க சாமி, எங்க குலதெய்வம் ரொம்ப தூரம் இருக்கு, ரெண்டு நாள் மூணு நாள் பயணம் இருக்கிற மாதிரி இருக்கு, பக்கத்துல கோவில் இருந்தா போலாம். தாராளமா உங்களுடைய குலதெய்வ கோயிலுடைய மண்ணேட்டு வந்து கண்டிப்பா உங்களுடைய முன்னோர்கள் பக்கத்துல எங்கேயாச்சும் வச்சிருப்பாங்க. அந்த கோவிலுக்குனாலும் நீங்க தாராளமா போகலாம். நீங்க இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டக்கூடிய கோவிலுக்கு போய் அங்க நீங்க மனசாராக குலதெய்வத்தை வேண்டிட்டு அன்று ஒரு நாள் ஒரு தீபத்தை ஏத்துனதுக்கு அப்புறமா அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்க கிளம்பும் போது ஒரு மண் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில வச்சு மூட்டை கட்டிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. எட்டு வந்திருக்கக்கூடிய இந்த மண்ணை உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு கட்டி வைங்க. முக்கியமா இது உங்களுடைய காலடி மண்ணு நம்ம சொல்லியிருந்தோம். அது யாரோடதுன்றதெல்லாம் கேள்விகள் வரும். உங்களுடையதுன்னு சொல்லியாச்சு, ஆனாலும் கேள்விகள் வரும். அது உங்களுடையது தான். உங்களுடைய காலடி மண்ணை எட்டு வரலாம், பிள்ளைகளை காலடி மண்ணை எட்டலாம், இல்ல காலடி மண்ணை எடுக்க விருப்பம் இல்லைங்க சாமி, சும்மா மண் இருந்தா எட்டு வரலாமா? தாராளமா கெட்டு வரலாம், தப்புகள் கிடையாது. எட்டு வரக்கூடிய மண்ணை மறக்காம நிலைவாசல கட்டி வைங்க. இதை எத்தனை நாள் வரைக்கும் கட்டி வைக்கணும்னு நிறைய நபர்கள் கேட்கறீங்க. நிறைய நபர்களுக்கு ஏற்கனவே பதில் கூறினாலும் ஒரு சில நபர்கள் மறுபடியும் கேட்பாங்க. அதனால இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஒரு அமாவாசை நாட்கள்ல நீங்க எட்டு வந்து கட்டியிருக்கக்கூடிய இந்த மண் மண்ணை பௌர்ணமி நாட்கள்ல சாயந்தர வாக்குல நிலவின் ஒளி படுற நேரத்துல அந்த மண்ணை நீங்க உங்களுடைய வீட்டுல இருந்து பிரிச்சிருங்க. அதாவது இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க கெட்டுறத அதுக்கு அடுத்த மாசம் ஏப்ரல்ல வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்ல பிரிச்சு உங்களுடைய வீட்டு முன்னாடி ஒரு ஒரு ஜக்கில் தண்ணி வச்சு அந்த ஜக்கில் நீங்க இந்த மண்ணை போட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த மண்ணையும் அந்த தண்ணீரையும் சேர்த்து ஒரு மரத்துக்கு ஊத்திருங்க, போதும். இதை சரியா செஞ்சாலே போதுங்க. கடகராசினுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் பெரும் கஷ்டங்களையும் தீர்த்து நன்மைகளையும் நன்மைகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இது அமையும். கண்டிப்பா இது நம்ப உங்களுக்கு கடினமாகவும் இருக்கலாம், செய்யவும் கொஞ்சம் விருப்பம் இருக்கும், விருப்பம் இல்லாமலும் இருக்கும். ஆனா முழுவதுமா நீங்க செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலனையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய விஷயம். முக்கியமா உங்களுடைய பித்தர்களுடைய சாபம் இருந்தாலும் சரி, பித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காம இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட நேரங்களில் இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பித்தர்களுடைய ஆசீர்வாதமோடு சேர்த்து உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே மறுபடியும் உங்களுக்கானதாகவே மாற்றிக்கொள்ள முடியும்.